இல்ல, நான் அதுக்காக
No, I completely condemn this. I completely condemn.
Strongly கண்டம்ட்னு சொல்றதெல்லாம் டிஆர்பி கேம், வேற ஒண்ணுமே கிடையாது.
கேடுகெட்ட ஒரு விஷயம் என்னன்னாக்கா, ஏன் வீட்டு பெண்ணை கொண்டு
டிஆர்பி கேம். ஒண்ணு அவங்களுக்கு புரிய வைக்கணும். போய் நீ ஒரு டாக் லவ்வர்னு உட்கார வைக்கிற, என் மனைவிக்கு டாக் பிடிக்கும், டாக் பிடிக்கும்னு உட்கார வச்சு என் பொண்டாட்டி நாய் மாதிரி குலைக்க வச்சு டிஆர்பிக்காக நீ ப்ரோமோல போட்டா செருப்பு கழட்டி கோபி நான் அடிச்சிருப்பேன். சொல்றது புரியுதா இல்லையா? என் வீட்டு பொண்ணு நீ, என் வீட்டு பொம்பளைய நீ யாரா நாயா குலைக்க வச்சு கோமாளியாக்கி அதை டிஆர்பியில போட்டு நீ உனக்கு ப்ரோமோ தேடி நீ வந்து அதில் சம்பாதிக்கிறது என் வீட்டு பொம்பளை ஒரு ஆளாடா உனக்குன்னு சொல்லிட்டு செருப்பு கழட்டி பாக்குற இடத்துல அடிப்பேன்.
சொல்றீங்க நீங்க.
எவனா இருந்தாலும் கொல்லணும்னு சொன்னா பரவாயில்ல, நல்லா இருக்க நாயையும் கொல்லணுன்றீங்க.
அடிக்கிற நாயை கொல்லணும்.
ஏன்னா அந்த நாய் என்னைக்கு நல்ல நாயா மாறும், என்னைக்கு கடிக்கிற நாயா மாறும் யாருக்குமே தெரியாது. நாயோட இயல்பு அதுதான். புரியுதா இல்லையா? இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்னன்னா, கவர்மெண்ட் எடுத்து கையில பண்ண வேண்டிய விஷயத்தை என்ஜிஓஸ் கிட்ட கொடுத்தது மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளவு பாதிப்புக்கு, இவ்வளவு பெரிய டிபேட்டுக்கு ஒரு காரணம். ரெண்டாவது விஷயம், ஒரு நாய் மாதிரி குலைக்க வச்சு எதுக்காக ஒரு ப்ரோமோ ஒண்ணு பண்ணணும்?
சொல்றது புரியுதா இல்லையா? எதனால தெரு
யோசிச்சு பாருங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு வா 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 அப்படின்னு.
நபர்ல தான் இருக்கேன். ஸ்ட்ரீட் டாக் வேணாம், அதுக்காக கொல்லாதீங்க, அது ஒரு முறை கிடையாது. கண்ட்ரோல் பண்றதுக்கு கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை எடுங்கன்னு தான் நான் சொல்றேன். ஒருத்தரை வதச்சி ஒரு அஞ்சறிவு ஜீவன் அதோட இயல்பை தான் பண்ணுது, புரியுதா இல்லையா? அதுக்காக அதை கொல்றது தீர்வு கிடையாதுன்னு சொல்றாங்கன்னா, ஸ்ட்ரீட் டாக் போகும்போது ஒருத்தன் கீழே விழுந்து இறந்துட்டான், நாயால செத்துட்டாங்க அப்படின்னு சொல்ற நீ, நாளைக்கு ஒரு குழந்தை ரோட்ல கிராஸ் பண்ணும்போது ஐயோ குழந்தை மேல ஏத்திரக்கூடாதுன்னு ஆட்டோவை திருப்புற நீ, அப்பவும் உன் குழந்தை இறந்து போயிருக்கும்.
கேள்வி கேட்கறாங்க தவிர ஒரு டாக்
அப்போ உன் குழந்தை மேல இதே கோபத்தை காட்டுவியான்னு அந்த அம்மா கேட்கறாங்க. அந்த அம்மா கேட்ட கேள்வி தவறெல்லாம் கிடையாது. தெருநாய்கள் இருக்கணுமா வேணாமா அப்படின்னு கேட்கறத நம்ம ஜஸ்ட் லைக் that வேணாம் அப்படின்னு சொல்ல முடியாது, வேணும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு ஹைப்போதெட்டிக்கல் டாபிக் அப்படின்ற மாதிரி, சரியா? இது வேணுமா வேணாமான்னு கேட்டா, சரி நான் வேணான்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க நீங்க? முதல்ல அடுத்த நிமிஷம் நாய்களை அடிச்சு கொல்லுவீங்க. அதாவது மக்களோட விருப்பம் வந்து எங்களுக்கு தெருநாய்கள் வேணாம், அந்த தெருநாய்களை கட்டுப்படுத்துங்கன்னா என்ன பண்ணுவீங்க? தெருநாய்களை கொண்டு போய் ஒரு காப்பகத்துல விடுவீங்களா? விட மாட்டீங்க, அடிச்சு தான் கொல்லுவீங்க தெருநாயை. அந்த அடிச்சு கொல்ற அந்த வன்முறை வேணாம் அப்படின்னு நாங்க சொல்றோம். நாங்க அப்ப தெருநாய் வேணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, தெருநாயில நல்ல நாய்களும் இருக்கு, திடீர்னு மாறக்கூடிய நாய்களும் இருக்கு. ரெண்டாவது விஷயம், அந்த நாய் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னாக்கா அந்த நாய்க்கு அஞ்சு அறிவு அப்படின்றத இந்த இடத்துல நான் குறிப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் சொல்றேன். என்ன காரணம்னா, எந்த நேரம் எப்படி மாறும்னு யாராலையும் சொல்ல முடியாது, புரியுதா இல்லையா? திடீர்னு ஒரு நாய் நேத்து பார்க்கும்போது ஒருத்தர் பிஸ்கெட் போடுறாரு, பிஸ்கெட் போடுறவரு சாப்பிடுது, சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பக்கத்துல இருக்க நாயை போய் கடிக்குது. அந்த நாய் அதுவும் எத்தனை வருஷமா சுத்திட்டு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க நீங்க, புரியுதா இல்லையா? கூட பழகிற சக நாய்களே கடிக்கும் போது மனுஷனை கடிக்காதா? ஒரே ஒரு கேள்விதான், சிம்பிள் லாஜிக். அதாவது ஒரு நாயின்றது அஞ்சறிவு, அதுக்கு என்ன பண்ணுமோ அதுதான் பண்ணும். அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஏன்னா அதோட சூழ்நிலைகள், அது இருக்கிற இடம், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது திடீர்னு ஒரு நாய் போகுதுப்பா, கை கால் கிடையாதுப்பா, ஏதோ ஒரு இடத்த பிடிச்சி ஒரு எறும்பு நாய் கடிச்சதுப்பா, அந்த வெறி பிடிக்குதுப்பா, என்னப்பா பண்ணும் யோசிச்சு பாருப்பா. கை கால் இருக்கிறவன் எடுத்து போடுவான், கத்துவான், கொல்லுவான். அது என்ன பண்ணும் யோசிச்சு பாரு, கத்தும், ஓடும், ஓடி வரும், உரசும், தேய்க்கும். இந்த மாதிரி வித்தியாசம் இருக்குல்ல, மனுஷனுக்கும் நாய்க்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ண முடியாது. டாக் வேணுமா வேணாமான்னு கேட்டா இதுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆன்சர் என்ன அப்படின்னாக்கா, அரசாங்கத்துடைய அலட்சியம் தான் இன்னைக்கு இவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுது. அதாவது ஒரு ரோட்ல போற ஒரு குழந்தைய பிடிச்சி ஒரு நாய் கடிச்சு இழுக்குது, கொதறுது அப்படின்னாக்கா பார்க்கும்போது நெஞ்சம் பத பதைக்குது பயங்கரமா. சரியா? அதுக்காக மொத்த நாயும் விஷம் வச்சு கொண்டுடலாமா, அடிச்சு கொண்டுடலாமா அப்படின்னாக்கா அதுவும் தவறு இல்லையா? ஏன்னா ஒரு நாய் நான் வரும்போது என்கிட்ட வாலாட்டிட்டு வருது, என்கிட்ட நல்லா பழகுது, அந்த நாயையும் சேர்த்து தானே கொல்லணும்னு சொல்றீங்க நீங்க. அடிக்கிற நாயை கொல்லணும்னு சொன்னா பரவாயில்ல, நல்லா இருக்க நாயையும் கொல்லணுன்றீங்க. ஏன்னா அந்த நாய் என்னைக்கு நல்ல நாயா மாறும், என்னைக்கு கடிக்கிற நாயா மாறும் யாருக்குமே தெரியாது. நாயோட இயல்பு அதுதான். புரியுதா இல்லையா? இதுக்கு ஒரே சொல்யூஷன் என்னன்னா, கவர்மெண்ட் எடுத்து கையில பண்ண வேண்டிய விஷயத்தை என்ஜிஓஸ் கிட்ட கொடுத்தது மட்டும்தான் இன்னைக்கு இவ்வளவு பாதிப்புக்கு, இவ்வளவு பெரிய டிபேட்டுக்கு ஒரு காரணமாச்சு. சொல்றது புரியுதா இல்லையா? எதனால தெருநாய்களோட எண்ணிக்கை பெருகுது? நல்லா யோசிச்சு பாரு. அதுக்கு கருத்தடை பண்றாங்க. கருத்தடை பண்றேன்ற பேர்ல சும்மா ஒரு வயித்துல ஒரு கோடை மட்டும் போட்டு விட்டுறாங்க. கருத்தடை எல்லாம் பண்றது கிடையாது. நீ கருத்தடை பண்ணா ஏன் எண்ணிக்கை பெருகுது? ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, இந்த டாக் லவர்ஸுக்குமே நான் சொல்றது என்னன்னாக்கா, ஒரு டாக் ஐயோ பாவம் நான் சோறு வைக்கிறேன் அது இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னாக்கா, உன் வீட்டு குழந்தைங்களை அந்த நாய் கடிச்சா நீ இதே மாதிரி சும்மா இருப்பியா? ஒரு வெறி உன்னை மீறி ஒரு வெறி வரும். இருக்கிற எல்லா நாயுமே கெட்ட நாய்கன்ற மாதிரி வரும். புரியுதா இல்லையா? நீ என்னைக்குமே யோசிக்கும் போது அடுத்தவன் இடத்துல இருந்து பார்த்துட்டு அவன் நாயை அவன் குழந்தைய கடிச்சது இந்த நாய் நம்ம குழந்தைய கடிச்சா நம்மளோட மனநிலை எப்படி இருக்குன்றது யோசிச்சுட்டு பேசணும். ரெண்டாவது விஷயம், இவ்வளவு பெரிய டாக் லவர்ஸ்ன்றீங்க, ரோட்ல இருக்கிற நாய்க்கு நாங்க சோறு வச்சுட்டு போயிடுவோம், அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் எங்களுக்கு கவலை இல்லைன்னு சொல்றீங்களே நீங்க, ஏன் அதை நீங்க எடுத்து வளர்க்க கூடாதுன்னு நான் கேட்கிறேன். தெருநாய்களை நீங்க எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா என் தெருவில் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அறிவு சார்ந்து வந்து திருடன் வந்தானாக்கா யார் நமக்கு அலாட் கொடுக்குறது, திருடன் வந்தானாக்கா நாய் தானே வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்டா அதாவது இப்ப இருக்க காலகட்டம் அப்படியே வளர்ந்துட்டு போகுது. புரியுதா இல்லையா? சிசிடிவி கேமரா இருக்கு, போலீஸ் இருக்கு, எவ்வளவு பேர் இருக்கு. திருடுறவன் எப்படி இருந்தாலும் திருட தான் செய்வான். நாய்க்கு பிஸ்கெட்டை போட்டு திருடின கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது இல்லையா? நாயை அடிச்சு கொண்டு திருடலாம் கேள்விப்பட்டது இல்லையா? ஆனா நாய் தான் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே செக்யூரிட்டி சிஸ்டம்னு சொல்றது ஒரு மூட நம்பிக்கையா தான் சொல்லுவேன் நான், வேற ஒண்ணுமே கிடையாது. தெருநாய்கள் வேணுமா வேணாமா அப்படின்னு கேட்டாக்கா, தெருநாய்களை டாக் லவர்ஸ் எடுத்து வீட்டுல வச்சு வளர்த்துக்கணும். அப்படி வளர்க்க முடியல அப்படின்னாக்கா அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுக்கணும். கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்காம என்ஜிஓஸ் கிட்ட கொடுத்துட்டு அச்சோ இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு இவங்க கண்ட்ரோல் பண்ண போகும்போது அந்த டைம்ல டாக் லவர்ஸ் வந்து உன் மேல கேஸ போடுவோம், உன் மேல கேஸ போடுவேன்னு சொல்றது எல்லாமே வேடிக்கைத்தனம் உண்மையிலேயே. அதனால தான் சொன்னது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் டாபிக். பத்து நாய் இருக்கிற இடத்துல ஒரு நாய் வெறி பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா அந்த ஒரு நாயை மட்டும் அவன் அடி கொண்டு போக மாட்டான், வண்டி வண்ட வேறவன் அந்த பத்து நாயை சேர்த்து கொண்டு போவான். அந்த பத்து நாயில ஒரு நாய் நான் டெய்லி வரும்போது என்கிட்ட வாலாட்டிக்கிட்டு வரும். சொல்றது புரியுதா இல்லையா? அதனால எல்லாத்தையுமே நம்ம கூர்ந்து கவனிக்கணும். இது ஒரு ஹைப்போதெட்டிக்கலான டாபிக். இது தெருநாய் வேணுமா வேணாமான்னு கேட்டா தெருநாய்க்கள் வேணும் தான். ஆனா தெருநாய்களை வீட்டுல வச்சு வளர்க்க முடிஞ்சா வளங்க. தெருவுல ரொம்ப பேருக்கு ரொம்ப ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. ஏன் குறிப்பா சொல்ல போனா நானும் வீட்டுல நாய் வளர்க்குறேன். என் வீட்டில் வளர்க்குற நாய் மட்டும் இல்லாமல் என் குழந்தைங்க ரோட்ல போய் விளையாடும் போது எங்க அப்பாவையோ யாரையோ ஒருத்தர் வெளியில போய் உட்காருங்க, போங்க, குழந்தை விளையாடும் போது கூட இருங்க அப்படின்னு நான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்குறோம் ரொம்ப ஒரு மாதிரி பத பதைக்குது நமக்கே. ஒரு டாக் வந்து ஒரு குழந்தையை இழுத்துட்டு போய் ஒரு மாதிரி பண்ணும்போது நமக்கு ஒரு வெறி நம்மள மீறி வருது. ஆனா ஓகே ஒரு நாய் பண்ணிடுச்சு, அதே மாதிரி இந்த நாயும் இருக்கும்னு இந்த நாயை நான் அடிச்சு கொல்ல முடியுமா? முடியாது இல்லையா? ஸோ நாயோட தன்மை அதுதான். அந்த தன்மையை எப்படி மாத்தணும், அதை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்றதை கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கணுமே தவிர இதுக்கு நாங்க வந்து எதுவுமே பண்ண விட மாட்டோம்னு முட்டுக்கட்டையா நிக்கிற டாக் லவர்ஸ்க்கு ஒண்ணு சொல்றது என்னன்னா, ஒரு முறை டாக் எடுத்து போய் உன் வீட்டுல வச்சு வளர்த்துக்கோ, தப்பே கிடையாது. வெளியில கொண்டு வரியா வாக்கிங் நீ கொண்டு போயிட்டு நீ கூட்டிட்டு போ. இதெல்லாம் தாண்டி நாய் அப்படிதான் இருக்கும், நாயோட தன்மை தான். பதினொரு மணிக்கு மேல நீ அந்த தெருவுக்குள்ள வர அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு முட்டாள்தனம், புரியுதா இல்லையா? ஒரு அவசரம்னு ஒருத்தன் போறான், அவனை திருத்துது, அவன் கீழே ஸ்கிட்டாகி விழறான், ஏதோ நாய் மண்டையில அடிபடுது, அவன் ஹெல்மெட்டே போடாம போனான், மண்டையில அடிபடுது, நாய் திருத்துற காரணத்தால ஒருத்தன் கீழே விழுந்து சாவறான் அப்படின்னும் போது அதெல்லாம் ஏத்துக்க முடியாது, புரியுதா இல்லையா? இது யாருக்கா இருந்தாலும் தப்பு தான். அதாவது நீயா நானா கோபிநாத் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரு கதைக்கு நான் தனியா வரேன். நான் ஆக்சுவலா அவர் மேல ஒரு பெரிய ஒரு ஒரு கோபம் இருக்கு அப்படின்னு சொல்லுவேன் நான் ஆக்சுவலா. ஏன்னா வந்து அந்த ஒரு நிகழ்ச்சியை மொத்தமாவே ஒரு கேலி கூத்தாகி இருக்காப்புல நீயா நானா கோபிநாத். ஒரு தரப்பினர் சொல்றதை மட்டுமே அவர் கேட்கற மாதிரி தான் தெரியுது. அதாவது நானுமே பாத்தீங்கன்னா ஸ்ட்ரீட் டாக் வேணான்னு சொல்லக்கூடிய நபர்ல தான் இருக்கேன். ஸ்ட்ரீட் டாக் வேணாம், அதுக்காக கொல்லாதீங்க, அது ஒரு முறை கிடையாது. கண்ட்ரோல் பண்றதுக்கு கவர்மெண்ட் என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை எடுங்கன்னு தான் நான் சொல்றேன். ஒருத்தரை வதச்சி ஒரு அஞ்சறிவு ஜீவன் அதோட இயல்பை தான் பண்ணுது, புரியுதா இல்லையா? அதுக்காக அதை கொல்றது தீர்வு கிடையாதுன்னு சொல்றேனே தவிர ஸ்ட்ரீட் டாக் வேணும், தெருவில் வளர்க்கணும் அப்படின்னு நான் சொல்லல. நான் எப்பவுமே கோபிநாத்தும் அதே மாதிரி அதே ஸ்டாண்டர்ட்ல தான் நிக்கிறார். அந்த இடத்துல என்ன சொல்றாருனாக்கா, இந்த மாதிரி வந்து ஒருத்தர் நாயை ஒரு குழந்தைய கடிச்சிருச்சு, ஆட்டோ கவுந்து விழுந்து ஒருத்தர் அவர் குழந்தை இறந்து போயிடுச்சு, இது எப்படி ஒரு மனுஷனோட நாயை எப்படி ஒன்னாயிட முடியுமா? உயிரினம், அவ்வளவுதான். மனுஷன்றவனுக்கு ரொம்ப நம்ம இம்பார்ட்டன்ஸ் தரோம், நம்மளோட ஒருத்தனா இருக்கிறான், நம்ம ரொம்ப ஆசாசியா ஒரு நிறைய கனவுகளோட இது பண்றோம், ஓகே. பட் ஆனா அது அட் the same time வந்து அங்க இருந்து பாக்குறவனுக்கு டாக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபா இருக்கும். அவங்களும் ஒரு வீட்டுல ஒரு குழந்தையாக வளர்க்குறாங்க அப்படின்னும் போது அவங்களோட ஃபீலிங்ஸையும் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தாண்டி இவர் என்ன பண்றாருனாக்கா, ஒரு அம்மாவை கேட்கறாங்க. அந்த அம்மா கேட்ட கேள்வி என்ன அப்படின்னாக்கா, அது நல்லா நீங்க கூர்ந்து கவனிக்கணும். அதாவது சார் நீங்க போயிட்டே இருக்கீங்க, நாய் குறுக்க வருதுன்னு ஆட்டோ கவுருது சார், கவுரும் போது உங்க பையன் விழுந்துட்டான் சார். இதே ஒரு குழந்தை குறுக்கால வரும்போது நீங்க வேணான்னு சொல்லிட்டு விழுந்து குழந்தை விழுந்தாலும் கரெக்டா இருக்கு, இது இப்படிதானே சார் இருக்குன்றாங்க. இதுல என்ன தவறு இருக்கு? அவங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், புரியுதா இல்லையா? அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, ஒரு டாக் போகும்போது ஒருத்தன் கீழே விழுந்து இறந்துட்டாங்க, நாயால செத்துட்டாங்க அப்படின்னு சொல்ற நீ, நாளைக்கு ஒரு குழந்தை ரோட்ல கிராஸ் பண்ணும்போது ஐயோ குழந்தை மேல ஏத்திரக்கூடாதுன்னு ஆட்டோவை திருப்புற நீ, அப்பவும் உன் குழந்தை இறந்து போயிருக்கும், அப்போ உன் குழந்தை மேல இதே கோவத்தை காட்டுவியான்னு அந்த அம்மா கேட்கறாங்க. அந்த அம்மா கேட்ட கேள்வி தவறெல்லாம் கிடையாது. ஐ ஸ்ட்ராங்லி கண்டம்ட்னு சொல்றதெல்லாம் டிஆர்பி கேம், வேற ஒண்ணுமே கிடையாது. சிம்பிளா சொன்னா டிஆர்பி கேம்.
இல்ல, நான் அதுக்காக
No, I completely condemn this. I completely condemn.
ஒண்ணு அவங்களுக்கு புரிய வைக்கணும், அம்மா இல்லம்மா குழந்தை போயிட்டு இருக்கும் போது அது வேற மாதிரி ஆங்கிள் பார்க்கலாமா, ஒரு டாக் போயிட்டு இருக்கும் போது அது வேற மாதிரி ஆங்கிள் பார்ப்பாங்கம்மா, ஏன்னா மனுஷனும் நாயும் வேற வேறமான்னு சொல்லி புரிய வைக்கணுமே தவிர ஐ ஸ்ட்ராங்லி கண்டம்ட்னு சொல்றது பச்சை டிஆர்பி. நல்லா புரியுதா இல்லையா? ரெண்டாவது விஷயம், ஒரு நாய் மாதிரி குலைக்க வச்சு எதுக்காக ஒரு ப்ரோமோ ஒண்ணு பண்ணணும் யோசிச்சு பாருங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு வா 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 ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ வா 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 வா.
ஒரு டாக் லவர்ஸ் வராங்க, ஒரு டாக் லவர்ஸ் வரும்போது இந்த மாதிரி பண்ணு, இந்த மாதிரி கொலைங்க நாய் மாதிரி அப்படின்னும் போது ஒருத்தரை கோமாளி ஆக்கி பாக்குறியா? நான் என்ன சொல்றேன், கோபிநாத்தோட உருவ கேலி பண்ணலாமா? குண்டா இருக்க சட்டையை கைட்டு குதிப்பியா நீ முதல்ல அப்படின்னு சொன்னா அது உருவ கேலியா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. நீங்க அந்த மாதிரி ஒருத்தர் பண்ணக்கூடாதுல்ல. நீங்க பண்றீங்கன்னா அவங்க இருக்க ஒருத்தங்க கேக்குறாங்க, என்ன நீங்க எங்களை வந்து கிண்டல் பண்றீங்களா நீங்க அப்படின்னும் போது, இல்ல இல்ல இதெல்லாம் வராது நாங்க ரிமூவ் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு எதுக்காக ப்ரோமோல எடுத்து போட்டீங்க நீங்க? அது ரொம்ப தப்பு இல்லையா? உங்களோட டிஆர்பிக்காக ஒருத்தரை நீங்க கேலி கூத்தாக ரொம்ப தப்பு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த டாக் லவ்வர்ஸையும் வச்சு ஒரு கும்பல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த சமூக வலைதளத்துல ஒவ்வொருத்தரையுமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு ஒரு கேள்விக்குள்ளாக்குறாங்க. படவா கோபியை ஒரு கேள்விக்குள்ளாக்குறாங்க. படவா கோபி ரொம்ப இயல்பா பேசினார், அவர் ரொம்ப ஒரு ஜாலியா பேசக்கூடிய நபர் நமக்கு தெரியும்.
சார் நான் ஒரு பதினோரு மணிக்கு அந்த இடத்துக்கு போறேன் சார், நீ ஏன் பதினோரு மணிக்கு அந்த இடத்துக்கு வர? அது அது வந்து அந்த கேள்விக்கு அந்த பதில் கிடையாது. ஒருத்தன் எங்க வேணா எப்ப வேணா போவான், சொல்றது புரியுதா? அது டாக் வந்து தடுக்குது அப்படின்றது பண்ணக்கூடாது. அது டாகோட இயல்பு சார் அப்படின்னு அவர் சொல்ற விதத்தை மாத்தி சொல்லியிருக்கணும். சார் நீங்க வரீங்க அப்படின்னாக்கா பதினொரு மணிக்கு வேணா, ஆமா சார் குலைக்கும், அதோட இயல்பு அதுதான் சார், அதுக்காக நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லலை, நீங்க வந்தாலும் குலைக்கும், இதான் சார் சமூகத்தோட இயல்பு நிலைன்னு சொல்லணுமே தவிர அவர் சொன்ன விதம் வந்து நீ ஏன் வர ஒன்பது மணிக்கு, நீ ஏன் இந்த தெருவுக்கு வர அப்படின்ற மாதிரி அவர் சொன்னது அதுதான் வந்து இப்போ கான்ட்ரவர்சிக்கு உள்ளாகிற மாதிரி இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் படவா கோபி பண்ணதும் தவறு கிடையாது. அந்த அந்த சைடில் டாக் லவர்ஸாக பேசினாங்க இல்லையா, அவங்க பண்ணதும் தவறு கிடையாது. இந்த சைடில் ஸ்ட்ரீட் டாக் வேணாம், இவங்களால நான் இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னா அவங்க சொல்றதும் தவறு கிடையாது. நாளைக்கு எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்கு, என் குழந்தையில ஒரு குழந்தைய நாய் கடிச்சு அவங்க இறந்து போயிருந்தாங்கன்னா எனக்கும் கோவம் வரும் கண்டிப்பா. அவங்க இடத்துல இருந்து பார்க்கும்போது அது கரெக்ட் தான் அவங்க சொல்றதும், புரியுதா இல்லையா? இதை கவர்மெண்ட் ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுக்கணும். எல்லாத்துலயும் ஊழல் பண்ணி தின்னுட்டு ரெண்டு பேரும் ரெண்டு தரப்பை அடிச்சுக்க வர்றது கவர்மெண்ட். இதை என்ஜிஓ கையில கொடுத்துட்டு ஒரு கருத்தடைன்னு சொல்லிட்டு அதை கூட ஒழுங்கா பண்ணாம கொண்டு வந்து நீ தெருவில் விட்டுற, அது இதுவாயிட்டு போகுது. கேரளா நாட்டுல இருந்து மருத்துவ கழிவை கொண்டு வந்து கொட்டுறான், தெருநாய்களை கொண்டு வந்து இங்க விட்டு போறான், நம்ம ஊர் பார்டர்ல கொண்டு வந்து விட்டு போறான். இதை யாரு கேட்கணும்? நீங்க வந்து எல்லை வரையறைன்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் கூப்பிட்டு கேரளா சிஎம் கூப்பிட்டு பேசுறீங்களா, அப்ப இதையும் நீங்க சொல்லணும்ல. ஏன்னா ஒரே ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்கோ, இதுல இருக்க அரசியல சாவ போறவ எவனுமே அரசியல்வாதி பசங்களோ பெரிய இடத்து பசங்களோ எவனும் சாவ போறது கிடையாது. ஏன்னா கார்ல வந்துட்டு கார்ல போறான், அன்றாட வாழ்க்கைக்கு ரோட்ல போயிட்டு வரவன் தான் இங்க சாவறான். சொல்றது புரியல. இதுலயும் ஒரு பெரிய அரசியல் இருக்கு. இந்த அரசியலை பண்ணி உங்களை அடிச்சுக்க வைக்கிறதும் ஒரு கேம் தான்றதை மக்கள் புரிஞ்சுக்கணும், வேற ஒண்ணுமே இல்லை. ஸோ ஃபைனலா டாக் வேணுமா வேணாமா அப்படின்னு கேட்டாக்கா டாக் வேணாம், ஸ்ட்ரீட் டாக் எங்களுக்கு வேண்டாம். நான் வே- அதாவது ஸ்ட்ரீட் டாகால நிறைய இஷ்யூஸ் வருதுன்னும் போது எங்களுக்கு தேவையில்லை, சரியா? ஆனா அதுக்காக நீங்க அடக்குமுறை ஒடுக்குமுறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதை கொல்றதுன்றது வேணாம், அந்த வன்முறை கையில் எடுக்காதீங்கன்னு சொல்றோம். அப்படி இல்லாம அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன முறையோ அதை நீங்க பண்ணுங்க, தவறே கிடையாது. இதுக்காக சோஷியல் மீடியா ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கும்பலின் தரப்புல ஒருத்தர் பேசிடுறாங்க, இந்த டாக் லவ்வர்ஸை ஒருத்தர் வச்சு செய்றாங்க அப்படின்னாக்கா அந்த கும்பல் ஒட்டுமொத்த பேருமே அந்த டாக் லவ்வர்ஸ் வந்து அகேன்ஸ்டா தான் பாக்குறாங்க. தெருநாய் எதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. தெருநாய் கிட்ட இருக்க பிளஸ் உங்களுக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா? உங்களுக்கு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு நீ அந்த தெருவுக்குள்ள வந்தாலும் உன்னை கண்டுபிடிக்கிற முதல்ல அந்த தெருநாயா தான் இருக்கும். அதுக்கிட்ட அந்த ஒரு பவர் இருக்கும் அதுக்கிட்ட. ரெண்டாவது, உன்னை எவனோ ஒருத்தன் அட்டாக் பண்ண வரான், ஏதோ ஒன்று வருதுனாக்கா உனக்கு முதல்ல அது போய் அங்க அதை வாங்கும், அது போய் உன்னை காப்பாத்தும். உன் தெருவுக்குள்ள எவனோ ஒருத்தன் உள்ள நுழையறான் திருடுறதுக்கோ இல்ல உன்னை எதுக்கோ ஒன்றுத்துக்கு வரானாக்கா முதல்ல அலர்ட் பண்றது தெருநாய் தான் பண்ணும். இவ்வளவு அட்வான்டேஜஸ் இருக்கு. ஆனா ஒரு சில தெருநாய்களால, அதாவது இந்த அஹ், தடை செய்யப்பட்ட ஒரு சில கண்ட்ரில தடை செய்யப்பட்ட இந்த ராட் வீலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டாக் எல்லாம் இங்க கொண்டு வந்து ஒரு சில சைக்கோக்கள் வளர்க்குறாங்க பத்தியா. அதனால ஒட்டுமொத்த தெருநாய்களுக்கும் ஒரு கெட்ட பேர் வந்துருது. எந்த தெருநாய் எப்ப எப்படி மாறுன்றது யாருக்குமே தெரியாது. நான் இன்னைக்கும் சொல்றேன், எங்க ஏரியால ஒரு ஏழு எட்டு நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஏழு எட்டு நாயில நாங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது சாப்பாடு ஏதோ கொண்டு போய் போடுறோம் அப்படின்னும் போது ஒரு நாலு நாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் சாப்பிடும், வேற யாரும் சாப்பிட விடாது. ஆனா மிச்சம் இருக்க அந்த மூணு நாய் தள்ளி போயிடும், ஓரமா போயிடும். அந்த மூணு நாயை நான் இன்னைக்கு வரைக்கும் வாட்ச் பண்றேன், அது அப்படியே தான் இருக்கு, விட்டுட்டு போயிடும், சண்டை போடாது, அது பாட்டு சாதுவா தான் இருக்கும். என் குழந்தைங்க வெளில போனா குழந்தைங்களோட விளையாடும், நான் வந்தாலும் விளையாடும், பைக்கை விட்டுட்டு நான் உள்ள வந்தாலும் சரி, காரை விட்டு கார் டோரை திறக்கவே விடாது, அங்கேயே நின்னுட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு தன்மை இருக்கு அந்த மூணு நாய்க்கும். இப்போ நான் தெருநாய்க்கள் வேணான்னு சொல்றேன்னா அந்த மூணு நாயை சேர்த்து நான் சொல்றேன் நான். அதாவது அது அதுவும் வேணான்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்ல முடியாது சார். இந்த நாலை மட்டும் எடுத்துக்கோங்க சார், இந்த மூணை விட்டுருங்க சார், நம்ம அப்படி பிரிக்க முடியாது. வேணாம்னா ஒண்ணு வேணாம், வேணும்னா ஒண்ணு எல்லாமே வேணும். நான் வேணும்னு சொல்றேன்னா அந்த ஏழுத்தையும் கொண்டு வந்து என் வீட்டில் வச்சு நான் வளர்க்கணும், புரியுதா இல்ல? அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கணும். இல்ல வேணாம்னு சொல்றேன்னா இந்த மூணு எனக்காக ஒழுங்கா இருக்கா, அந்த மூணையும் வேணாம்னு சொல்லணும். ஒண்ணு இந்த ஸ்டாண்டர்டுக்கு வா, இல்ல அந்த ஸ்டாண்டர்டுக்கு வா. இதை வந்து மக்களிடையே ஒரு சண்டையை மூட்டி விட்டு அடிச்சிட்டு சாவுங்கடா அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் பண்ணாம என்ஜிஓஸ் கையில இருக்க இந்த ஒரு அனிமல் வெல்ஃபேர் போர்டை வந்து கவர்மெண்ட் எடுத்து இந்த நாய்களை ஒழுங்கா கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழியோ அதை பண்ணணும்னு சொல்லுவேன். வேற ஒன்றும் இல்லை. இதுல கோபிநாத் மேல ஒரு பெரிய ஒரு கோபம் இருக்கு. அவர் பண்ணது வந்து ஒரு டிஆர்பி கேம் கம்ப்ளீட்டா. ஒரு ஷோக்கு நீங்க காசு வாங்குறீங்க அப்படின்னாக்கா அந்த ஷோக்கு காசு வாங்குறீங்க பரவாயில்ல, அதுக்காக உங்களை நம்பி வந்தவங்க கோபிநாத் இருக்காருன்னு நம்பி வராங்க அப்படின்னாக்கா அவங்கள வச்சு கேலி கூத்தாக்குறீங்கன்றது எவ்வளவு ஒரு கேடுகட்டத்தனம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு வந்து நீங்க வேற மாதிரி சம்பாரிச்சுட்டு போலான்னு தான் சொல்லுவேன். ஒருத்தனை உட்கார வச்சு நாய் மாதிரி கத்து, அந்த நாய் மாதிரி கத்துறதை எடுத்து போட்டு டிஆர்பி வாங்குற அப்படின்னாக்கா அதுக்கு நீ வேற மாதிரி தொழில் பண்ணிட்டு போலான்னு சொல்லுவேன். அது ரொம்ப தப்பு. இன்னைக்கு நீ இவங்கள கோமாளி ஆக்குற, ஒரு நாள் நீ கோமாளி ஆவ, நீ வேணா பாத்துக்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. கர்மா is boomerang, அந்த மாதிரி பண்ணாதீங்க. ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு தரப்புல இருந்து நானும் பார்த்தேன் அந்த ஷோவை. கோபிநாத் பேசுறது ஃபுல்லா வந்து ஒரு தரப்பினருக்காகவே பேசுற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அவங்க தரப்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய இழப்புகள் இருக்கு. அவங்க பார்க்கும்போது அவங்க சைட்ல இருந்து நியாயம் தான். நானுமே பாத்தீங்கன்னா அவங்க சைட்ல இருந்து உட்காந்து பேசுற ஆளா தான் நான் இப்ப பேசிட்டு இருக்கேன். ஆனா அதுக்காக டாக் லவர்ஸ் எல்லாருமே ஒரு அக்யூஸ்ட்ன்ற மாதிரி பேசுறதா கண்டிப்பா என்னால ஏத்துக்க முடியாது. அதுல ஸ்பெஷலா ஒரு அம்மா பேசுறாங்க இல்லையா, இவர் ஐ ஸ்ட்ராங்லி கண்டெம்ட் அப்படிங்கிறார் பாரு, அதெல்லாம் தேவையில்லாத சீன். அதெல்லாம் அந்த மாதிரி என்ன சொல்லிட்டாங்க அவங்க? தவறா ஒண்ணுமே சொல்லலையே சார். ஒரு டாக் குறுக்க போகும்போது உங்க பையன் விழுந்ததுக்கு பதிலா ஒரு குழந்தை குழந்தை குறுக்க போய் விழுந்திருந்தாலும் அது நடந்திருக்கும் சார். சார் நடக்கணும் தான் நடக்கும் சார் கண்டிப்பா. நாயால மட்டும் தான் எல்லா விபத்தும் நடக்குதா? நான் கேட்கறேன், வடக்கனால எந்த விபத்தும் நடக்கலையா? ஏன் நாய்களை இவ்வளவு சொல்றியே, நாய் ரூபத்துல எவ்வளவு மனுஷன் நாயா சுத்திட்டு இருக்காங்க, எவ்வளவு பேர் எவ்வளவு அநியாயம் பண்றாங்க, எவ்வளவு அக்கிரமம் பண்ணிருக்கானுங்க, எவ்வளவு மக்களோட வரி பணத்தை திருடிட்டு இருக்காங்க. அந்த நாய்கள் எல்லாம் என்ன சொல்லுவீங்க அப்புறம் நீங்க? அந்த மாதிரி ஊருக்குள்ள பல நாய்கள் இருக்கு. இந்த நாய்களை மட்டும் தான் பேசுறாங்களா? இந்த நாய்களுக்கு சப்போர்ட் பண்ண நான் என்ன கேட்கறேன், அதாவது ஸ்ட்ரீட் டாக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறவங்க எல்லாம் அப்படியே ஒரு கார்னர் பண்ணி பேசுறீங்க இல்லையா, அந்த மாதிரி திமுக பண்ணக்கூடிய ஊழல்களை சப்போர்ட் பண்றாங்கல்ல, அவங்களையும் ஒரு கார்னர்ல நிக்க வச்சு பேசுங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களும் தானே இந்த மாதிரி ஆட்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க, எல்லாத்தையும் வளர்க்கறதுக்கு ஒரு இதுவா இருக்காங்க. அதனால அவங்களையும் நீங்க பேசுங்க, இவங்களையும் பேசுங்க. இவங்களை பேசும்போது தான் சோ ஒரு தரப்பினர் நான் ஸ்ட்ரீட் டாக் வளர்க்கணுன்றீங்களே, உங்க வீட்டுல யாரா செத்துருந்தா இதே மாதிரி பண்ணுவீங்களா? ஆமா ஆமாடா கரெக்டா. அவங்க வீட்டுல செத்தாலும் அவங்களுக்கு கோவம் தான்டா வரும். அவங்க வீட்டுல சாவல, அவங்க அந்த டாகை ஒரு டாகா பாக்குறாங்க, ஒரு பிராணியா பாக்குறாங்க, வாயிலா ஜீவனா பாக்குறாங்க, தன்னோட ஒரு ஒரு குழந்தையா பாக்குறாங்க. அப்படி அந்த அம்மு அபிராமி சொல்லும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு டாக் வந்து என் வீட்டுல ஒன்னா நான் பாக்குறேன், நான் என்ன நான் ஸ்டில் சிங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசும்போது அவங்க அந்த அளவுக்கு ரொம்ப இன்வால்வ்டா இருக்காங்க அந்த டாக் கூட. சொல்றது புரியல. அதுக்காக நீங்க வந்து கம்ப்ளீட்டா அம்மு தான் நீங்க தான் டேக் கேர் பண்ணணும்னாக்கா கண்டிப்பா டாக் லவர்ஸ் டேக் கேர் பண்ணணும் தான், நான் இல்லைன்னு சொல்லல, சரியா? அதுக்காக வந்து டாக் லவர்ஸ் தான் எல்லா குத்தமும் பண்றாங்க, நாங்க நாய்களை வந்து அடக்கும் போது நீங்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா, ஒரு நாயை நீ அடக்கிற முறைன்றதை அதை வெட்டி கொல்லுவே, அதை கொண்டு போய் அடிச்சு இல்ல விஷம் வச்சு அது ஊசியை போட்டு சாவடிப்பு, இதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அது யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. நிறைய மனுஷன் நாய்ங்களே இங்க வந்து தவறு பண்ணிட்டு சுத்திட்டு இருக்கு. அந்த நாய்களை கேட்டுட்டு அப்புறம் தெருநாய் கிட்ட வாங்கன்னு சொல்லுவேன். இது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் டாபிக் தான். தெருநாய் வேணுமா வேணாமான்னு கேட்டா தெருநாய் என்ன பொறுத்த வரைக்கும் வேணான்னு சொல்லுவேன். ஏன்னா நான் சொன்னேன் இல்லையா, நிறைய நல்ல நாய்கள் இருந்தாலும் ஒரு சில கெட்ட நாய்களால எல்லா நாய்களையுமே வந்து நம்ம வேணாம்னு சொல்ல முடியும். எனக்கு இது மட்டும் வேணாம் அது மட்டும் வேணும்னு எப்பவுமே சொல்ல முடியாது நம்ம. ஸோ ஒட்டுமொத்தமா வேணாம்னு சொல்றேன். இல்ல எனக்கு வேணும்னு யாரா சொல்றாங்கன்னா கொண்டு போய் நீ உன் வீட்டில் வச்சு வளர்த்துக்கோ, உன் தெருவை நீ பார்த்துக்கோ. உன்ன மாதிரி உன் தெருவில் எத்தனை ஸ்ட்ரீட்ல ஸ்ட்ரீட் டாக் லவர்ஸ் இருக்காங்களோ கொண்டு போய் அந்த டாக் லவர்ஸ் எல்லாம் அந்த நாய்களை வளர்த்துக்கோங்க. தெருவில் தேவையில்லாம ஒரு கான்ட்ரவர்சி உண்டாவாதுன்னு சொல்லுவேன். வேற ஒண்ணுமே இல்லை. தெரு நாய்கள் வேண்டாம், அதை கட்டுப்படுத்த வேணும். அந்த கட்டுப்படுத்தக்கூடிய முறை வந்து வன்முறையா இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். வேற ஒண்ணுமே இல்லை.
ஆனா இப்போ என்னன்னா, நீங்க அந்த ஷோவை பார்த்தீங்க, இந்த ஷோவை பார்த்த வரையும் இப்போ நீங்க ஒரு பாயிண்ட் என்ன சொன்னீங்கன்னா, ஆஹ் சரி உங்களுக்கு வந்து அந்த பெட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீ எடுத்துட்டு போய் உங்க வீட்டுல எடுத்துட்டு போய் வள அப்படின்றாங்க. இப்போ ஒரு கருத்து அப்படின்னு வைக்கும்போது அந்த கருத்து நியாயமா தானே இருக்கணும்.
விஷயம் என்னன்னா, நீங்க நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒட்டு மொத்தமா ஒரு தெருவில் நீங்க ஒரு முப்பது பேர் இருக்கான் அப்படின்னாக்கா, சும்மா எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு முப்பது பேர் ஒரு தெருவில் இருக்கான்னா அந்த தெருவில் போய் டாக் லவர்ஸ் எத்தனை பேர்னு கேட்டீங்கன்னாக்கா இருபது பேர் டாக் லவர்ஸா இருப்பான், பத்து பேர் டாகை வெறுக்கக்கூடியவனா இருப்பான். புரியுதா இல்லையா? அந்த ஷோவுக்கு ஈக்குவலான கெப்பாசிட்டியில ஆட்கள் வந்தாங்க. எதுக்காகனா ஒரு தரப்பினர் ஃபுல்லா பாதிக்கப்பட்டவங்க. பாதிக்கப்பட்டவன் என்னைக்கு ஒரு விஷயம் சொன்னாலும் அவன் தரப்புல கொஞ்சம் வெயிட்டா தான் தெரியும். சொல்றது புரியுதா இல்லையா? இங்க இருக்கவங்க பாதிக்கப்பட்டவங்க இல்ல, பாதிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக பேசுறவங்க. அவங்க தரப்பு எப்பவுமே கொஞ்சம் லைட்டா தான் தெரியும். நீ ஒட்டு மொத்தமா அப்பா டாக் லவர்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்களா வாங்கப்பா, அப்பா டாக் ஹேட்டர்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்களா வாங்கப்பானாக்கா இங்க கூட்டம் குறைவா இருக்கும், இங்க கூட்டம் அதிகமா இருக்கும். சொல்றது புரியுதா இல்லையா? அந்த மாதிரி ஒரு இதுவுமே இருக்கும். ஸோ நான் என்ன சொல்றேன், ஸ்ட்ரீட் டாகை நீங்க எடுத்து வளர்க்குறதுன்னு சொல்றதெல்லாம் நியாயம், கரெக்ட். ஆனா அங்க வந்திருக்கவங்கள மட்டும் கார்னர் பண்ணி நீங்க தான் இதை பண்றீங்க, நீங்க தான் சமூகத்தை கெடுக்குறீங்க அப்படிங்கிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதே இந்த டாக் லவர்ஸ்லேயே ஒரு பையன் ஒருத்தன் சொன்னா பாத்தீங்களா, அவரோட குழந்தை இறந்து போச்சுன்னும் போது அவர் முகத்தை பார்க்க கூட எனக்கு அசிங்கமா இருக்கு, நான் விரும்புற ஒரு டாகால இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னும் போது எனக்கு அசிங்கமா இருக்குன்னு சொன்னார் இல்லையா? உண்மை அதுதான். ஒவ்வொருத்தர் அந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கவங்களும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயோ சே இதான் இவங்க குடும்பத்துக்கு இப்படி ஆயிடுச்சே, அதாவது டாகால தானே ஆச்சு ஆகட்டும் அப்படின்னு எவனுமே சொல்லல. ஐயோ ரொம்ப வருத்தமா தான் இருக்கு, கஷ்டமா தான் இருக்கு, நடந்திருக்க கூடாதுதான், ஆனா அதுக்காக இதை கொன்றாதீங்க பாவம் அப்படின்றத அவங்களோட எண்ணம், வேற ஒண்ணுமே கிடையாது. தவிர இதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இவங்க தான் நாட்டை கெடுக்கிறாங்க, இவங்க தான் சமூகத்தை கெடுக்கிறாங்க, இவங்க தான் இதெல்லாம் பண்றாங்க, இவங்க தான் அதெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒட்டு மொத்தமா ஒரே ஒரு குரூப் மட்டும் பாத்தீங்கன்னா இந்த டாக் லவர்ஸை டார்கெட் பண்ணி பேசுறதை ஏத்துக்க முடியாது. அதாவது நானுமே ஸ்ட்ரீட் டாக் வேணான்னு சொல்லக்கூடிய நபர் தான். ஆனா டாக் லவர்ஸ்க்கு ஏன் சப்போர்ட் பண்றேன்னா அவங்கள கம்ப்ளீட்டா கார்னர் பண்றது தேவையில்லாத ஒரு ஆணியா தான் இருக்கு. ஏன்னா கோபிநாத் என்னமோ கார்னர் பண்றாரு ஒரு பக்கம், ஒரு பக்கம் ஒரு குரூப் அப்படியே பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் பேசின உடனே மொத்த பேரும் அப்படியே வந்து பேசுறது இதெல்லாம் ரொம்ப தவறு. அவங்க தரப்பு நியாயத்தையும் பாரு, இவங்க தரப்பு நியாயத்தையும் பாரு. பொதுவா எடுத்து பார்த்தோம்னா ஸ்ட்ரீட் டாக் வேணான்றியா, வேணான்னா வேணுன்றவன் கொண்டு போய் வளர்த்துக்கோ, வேணான்றவன் கட்டுப்படுத்து, அதை எப்படி கட்டுப்படுத்தணுமோ அதை அப்படி கட்டுப்படுத்து, முதல்ல எல்லாத்தையும் கவர்மெண்ட் கையில எடுன்னு சொல்லுவேன்.
அங்க ஒரு நடுவர் அப்படின்னு வரும்போது இவர் வந்து ஜட்ஜு கிடையாது இல்லையா? அவர் ஏன் கோவப்படணும்? கோவப்பட்டு ஐ ஸ்ட்ராங்லி கண்டெம்ட் அப்படின்றது நீங்க சொன்ன மாதிரி டிஆர்பிக்கா இருந்தாலுமே அவர் அங்க அதை பண்ணலாமா?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான். கோபிநாத் பேசும்போது அந்த டாக் பேக் மைக்கை எடுத்துட்டு பேச சொல்லுங்க இனிமேல் தயவு செஞ்சு. ஒரு நல்ல ஒரு ஷோ பண்ற நல்ல ஒரு ஆங்கர், உனக்கான ஒரு கேப்பபிலிட்டி இருக்கு, உனக்கு ஒரு அந்த ஒரு இத்தனை வருஷமா நீ நீயா நான் பண்றேன்னா அந்த டாக் பேக்கை எடுத்துட்டு பேசு, நீ பார்க்கலாம் நீ. ஏன்னா டாக் பேக்ல இருந்து ஃபீட் பண்றாங்க. ஒருத்தங்க உட்காந்துட்டு இருக்கான், இவர் பாட்டு உட்காந்துருப்பாரு, ஆட்டோ பையன் செத்து போச்சு, ஐயோ நீங்க இப்ப அதிர்ச்சி ஆகணும், இறந்து போச்சா? கோபியோட ரியாக்ஷன் இப்படிதான் இருக்கு. ஒன்னு இறந்து போச்சா? ஏன் இது வரைக்கும் இறந்து போன நீ பார்க்கலையா? எந்த வீடியோவையும் நீ பார்க்கலையா? நாயை ஒருத்தன் வலிச்சிட்டு போனதை பார்க்கலையா? அதாவது ஒரு டாக இந்த கண்ணு கண்ணெல்லாம் புடுங்கி ஒரு நாய் வந்து ஒரு குழந்தைய இப்படி புடுங்கி முகமெல்லாம் தையல் வந்து கொடூரமா பார்த்திருக்கோம். அதெல்லாம் பார்த்து பயப்படாத நீ வந்து ஆட்டோல இருந்து கீழே விழுந்த குழந்தைய கேட்டு நீ பதறி போயிட்டியா? டிஆர்பி எச்ச டிஆர்பி.
வழக்கம் போல் என் பையனை அழைச்சிட்டு போகும்போது நாய் குறுக்க வந்து நாய் மேலே விடக்கூடாதுன்னு இங்காண்ட பள்ளம் அங்காண்ட நாய் இங்காண்ட திருப்பும் போது ஆட்டோக்கு வந்து என் கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான்.
கண்ணுனால நாய் குறுக்க வந்ததுனாலயா?
ஆறு வயசு பையன் இறந்துட்டான் சார்.
இதெல்லாம் ஃபுல்லா சொல்றது புரியுதா இல்லையா? திடீர்னு பார்த்தா ஒருத்தங்களை நீ, அதாவது உன் டிஆர்பிக்கு இன்னும் ஒரு அம்மாவை நீ கேலி கூத்தாக்குறது எவ்வளவு ஒரு கேவலமான செயல் யோசிச்சு பாரு. நான் தான் சொல்றேன், அந்த அம்மா தவறா சொல்லியிருந்தாங்கன்னா அம்மா நீ தவறுமா, அந்த மாதிரி சொல்லக்கூடாதுமா மீடியால, ஓகேப்பா, அப்ப கூட வந்து ஒரு வார்னிங் கொடுத்து விடுங்கப்பா, இந்த மாதிரி இது பண்ணாதீங்க. அந்த அம்மாக்கு ஒரு லைஃப் இருக்கு, அந்த அம்மாக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அவங்க அவங்கள வந்து பல பேருக்கு தெரியும் அவங்க சமூகத்துல, அவங்கள கேலி கூத்தாக்காதீங்க அப்படிதான் சொல்லமே தவிர ஐ ஸ்ட்ராங்லி கண்டெம்ட் அப்படின்னு சொல்றேன்னா இதுதான் கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டான்னு வாங்க பாரு, அதுதான் சொல்ல புரியுதா இல்லையா? தவறாவே சொல்ல, ஓப்பனா சொல்லலாம், அந்த மாதிரி தவறா சொல்ல சார். ஒரு டாக் போய் கீழே விழுந்துருச்சுன்னு சொல்றீங்க, ஒரு குழந்தை குறுக்கால வந்து கீழே விழுந்திருந்தாலும் அது இழப்பு தானே சார். அது நீங்க ஏன் சார் டாகை மட்டுமே குறிப்பிட்டு பண்ண- என்னது ஒரு டாகும் ஒரு மனுஷனும் ஒண்ணா அப்படிங்க? ஏய், அவங்க சொன்ன கேள்வி என்னடா கமலஹாசன் மாதிரி பேசிட்டு இருக்கிற நீ, அவங்க என்ன சொல்றாங்கன்றது முதல்ல கேட்டுட்டு பேசுறா முதல்ல.
குறுக்க ஒரு நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேட்கறது இன்சென்சிபிலிட்டியுடைய உச்சம் இது.
இல்ல, நான் அதுக்காக
No, I completely condemn this. I completely condemn this.
நான் நடந்திருக்குப்பா, நடந்திருக்கு. எங்க தெருவுல போயிட்டே இருக்கும், போயிட்டு இருக்கும்போது திடீர்னு குழந்தைங்க குறுக்கால ஓடி வருது, அந்த பிரேக்கை போட்ட கேப்ல கீழே விழுந்து கை கால ஸ்கிராட்ச். இப்போ ரீசனா நடந்துச்சு. ஒரு ரெண்டு பொண்ணுங்க போயிட்டு இருக்குது, ஒரு குழந்தை இங்க இருந்து அங்க ஓடுது, பிரேக்கை போட்டு விழுந்த உடனே பின்னாடி இருக்க பொண்ணுக்கு செம்மட்டி கையெல்லாம் தேய்ச்சிக்கிச்சு, ஒரு முஸ்லீம் பொண்ணு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல டாக் போயிருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? பாத்தீங்களா இந்த திருநாய் எவ்வளவு மோசமாகுது பாத்தீங்களா அப்படின்னுவீங்க. குழந்தை போனதால ஏமா கொஞ்சம் பார்த்து வந்திருக்கலாமா, உனக்கு புரியுதா இல்லையா? டிஃபரன்ஸ் புரியுதா இல்லையா? அதாவது டாக் போனாக்கா டாக் இவ்வளவு வேலை பண்ணிருச்சு அப்படின்னுவீங்க. ஒரு பொ- குழந்தை போச்சுனாக்கா குழந்தைய சொல்ல மாட்டோம், ஏமா நீ பார்த்து வர வேண்டியதானமா அப்படின்னு சொல்லுவீங்க. இந்த மாதிரி சமூகத்துல இவன் பண்ணா குற்றம், இவன் பண்ணா கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி பிரிச்சு வச்சிருக்காங்க. கிடையாது. சும்மா சும்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தரப்பினர் தப்பானவங்க, இவங்க சொல்றது எல்லாமே தப்பா தான் இருக்கும், டாக் லவ்வர்ஸ்னால இவங்க இப்படிதான் நாட்டை வளர்ச்சிக்கு இது பண்ண மாட்டாங்க அப்படி- அவங்க சொல்றது ஒரு ஹியூமனிட்டியை கடைபிடிக்க சொல்றாங்க. கொல்லாதீங்கடா, விஷம் வச்சு கொல்லாதீங்கடா, அதை வந்து இது பண்ணாதீங்கடா, அதுவும் ஒரு உயிரினம் தான்டா, அஞ்சு அறிவுடா அதுக்கு, ஆறு அறிவு இருக்க நாய்ங்க நீங்களே ஊழல் பண்ணி திங்கிறீங்க, இந்த மாதிரி அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறீங்க, நீங்க எல்லா பண்ணாத ஊழல்ல பண்ணாத அமக்கலம் கிடையாது, எல்லாத்தையும் பண்றீங்க. நீங்க மனு கொடுக்க வந்தா அந்த மனு கொண்டு போய் சாக்கடையில கொட்டுறீங்க. ஆறு அறிவு உள்ள ஜீவன் நீங்களே இப்படி பண்ணுவோம், அஞ்சு அறிவு ஜீவன் அதுக்கு என்னடா தெரியும்னு உங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஸ்டார்டிங்ல இருந்து ஒரு தரப்பினர் வைக்கக்கூடிய பாயிண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. Which means வந்து அவங்க பாதிக்கப்பட்டாங்க, டாக்டர்ஸ் அட்வொகேட்ஸ் அவங்களுக்கு பேச தெரியும், அவங்க நிறைய விஷயங்கள் சமூகத்துல பாக்குறாங்க, புள்ளி விவரத்தோட பேசுறாங்க, ஓகே பரவாயில்ல. அதே மாதிரி இந்த பக்கத்துல நீங்க கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்கன்னா அதே மாதிரி விஷயம் தெரிஞ்ச அட்வொகேட், லாயர்ஸ், டாக் அசோசியேஷன்ல இருந்து உண்மையிலேயே இந்த அனிமல் வெல்ஃபேர் போர்ட்ல இருந்து அவங்கள கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கணும். ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் ரோட்ல சுத்துறவங்க இவங்களெல்லாம் கொண்டு வந்து உட்கார வச்சா அவங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வாழற அம்மாவுக்கு அப்பா நாயை கொல்லாதீங்க பாவம்பான்னு தான் சொல்ல தெரியுமே தவிர புள்ளி விவரம் பேச தெரியுமா? யோசிச்சு பாரு. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த ஒன் ஒரு இந்த ஷோவையே ஒன் சைடா கொண்டு போகணும் அப்படின்றதா கொண்டு போறீங்க நீங்க. நல்லா தெரியுது, அப்பட்டமா தெரியுது. அதுக்காக நம்ம கோபிநாத் பண்ண டிஆர்பியும் நமக்கு தெரியுது ஃபுல்லாவே ஸ்ட்ராங்லி கண்டம்ட்னு சொல்றது என்னது எழுதுனானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது இதெல்லாமே வந்து ரொம்ப ஓவர் ஆக்டிங் மாதிரி இருந்துச்சு. அது பச்சையா தெரியுது உண்மையிலேயே. ஸோ நீங்க வந்து டாகா குலைக்க வச்சீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயமே போதும் உங்க டிஆர்பிக்காக நீங்க எவ்வளவு கீழ்த்தரமா இறங்குவீங்க அப்படின்றதுக்கு வேற ஒண்ணுமே இல்லை. இந்த show totally one sided show, சரியா? டாக் ஸ்ட்ரீட் டாக் வேண்டாம். ஏன்னா நாளைக்கு என் குழந்தை பாதிக்கப்பட்டா எனக்குமே அது ஒரு வருத்தமாக தான் இருக்கும். இன்னைக்கு என் குழந்தை பாதிக்கப்படலை, பாதிக்கப்பட்டா வருத்தமா இருக்கும். ஆனா பாதிக்கப்பட்டதா எவனோ ஒருத்தன் குழந்தை பாதிக்கப்பட்டாலும் அது என் குழந்தைய நினைச்சு பார்க்கும்போது ஸ்ட்ரீட் டாக் வேணாம். நல்ல நாய் என்கிட்ட வாலாட்டிட்டு வருது, என் கூட வந்து நிக்கிது, என் கார் தரக்கூட டார்ச்சர் பண்ணுது, எனக்கு ரொம்ப அன்பு தொல்லை கொடுக்குதுன்னா கூட எனக்கு அது வேண்டாம். ஏன்னா அது ஒரு உயிருக்கு ஒரு ஆபத்தா என்னைக்கு மாறும்ன்றது தெரியாதுன்னு ஒன்று சிட்டி ரோபோ கணக்கு தான், எங்களுக்கு வேண்டாம், எடுத்துட்டு போங்க பிரச்சனை இல்லை. ஆனா அதை எடுத்துட்டு போற முறை ப்ராப்பரா டிஸ்மேண்டில் பண்ண அடிச்சு உடைக்க கூடாதுன்னு நாங்க சொல்றாங்க. வேற ஒண்ணுமே இல்லை. இதைத்தான் அவங்களும் சொல்றாங்க. அவங்க சொல்ல வந்த விதங்கள் கொஞ்சம் இதுவா சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இந்த சைட்ல அதாவது டாக் வேண்டான்னு சொல்லக்கூடிய உங்க தரப்புல எப்படி ஸ்ட்ராங்கா பேசுனாங்களோ அதே மாதிரி இந்த தரப்புலையும் ஸ்ட்ராங்கா பேசக்கூடிய அனிமல் வெல்ஃபேர் போர்ட்ல இருந்து கொண்டு வந்து உட்கார வை, அவங்க பேசுவாங்க ஸ்ட்ராங்கா. நீ சும்மா சீரியல் ஆர்டிஸ்ட் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க கொண்டு வந்து உட்கார வச்சா அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்கள நாயா கொலைக்க வச்சு கேலி குத்தா தான் ஆக்குவீங்க நீங்க. அப்படிதான் பண்ணிருக்கீங்க இன்னைக்கு. அது ரொம்ப தவறு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
அந்த ஃபீமேல் ஃபீமேல்ஸ் எல்லாம் வந்து ஒரு மாதிரி நாயை கொலைக்க வைக்கிற மாதிரி கொலைக்க வச்சு ஒரு ஷோவா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு நாகரிகம்னு ஒன்று இருக்கு. முதல்ல அந்த மாதிரி கொலைக்க வச்சு அவங்களுக்கே அது தெரியும் அந்த அது எப்படி வெளியில கன்வே ஆகணும். ரெண்டாவது அதை எடுத்துட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க எங்களுக்கு சிரிப்பாக்கணும், சிரிப்பா இருக்க மாதிரி இருக்குன்ட்டு. அதை போட மாட்டோம்னு சொல்லி அதை போட்டது இன்னும் பெரிய தப்பு. ஸோ இது எல்லாமே ஒரு பிளான்டா பண்ற ஒரு விஷயம் தானே. அப்போவே அவங்களுக்கு அந்த கொலைக்க வைக்கும் போதே தப்புன்னு தெரியாதா?
அதாவது நல்லா கேட்டுக்கோ, இந்த சரப்புல டாக் வேணாம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்களும் மனுஷங்க தான், புரியுதா இல்லையா? அவங்களுக்கு டாக் மேல ஒரு வெறுப்பு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட இழப்பு அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு வலி இருக்க தான் செய்யுது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த வலி இருக்குல்ல, அவங்ககிட்ட ஒரு கத்தியை கொண்டு போய் கொடுத்து அந்த நாயை வெட்டுன்னு சொல்லி வெட்டுவானான்னு பாரு, வெட்ட மாட்டான். அவனும் ஒரு மனுஷன், அவனுக்கும் ஒரு ஹியூமனிட்டி இருக்கு, பண்ண மாட்டான் கண்டிப்பா. ஆனா அவனை பண்ண வைக்கிறது யாருன்னா இந்த மாதிரி ஒரு டிவி ஷோ, இந்த மாதிரி ஒரு ஆங்கர், இந்த மாதிரி ஒரு டிஆர்பி கேம் தான் அவனை பண்ண வச்சு அவனை பேச வைக்குது. அவங்களோட தரப்புலையும் சொல்றது ஒரே விஷயம் தான். என்ன சொல்றாங்கன்னா, சார் தெருநாய்கள் வேணாம் சார், வேணாம் சார், எங்களுக்கு தேவையில்லை சார், அதால ரொம்ப பாதிப்பு தான் சார் அதிகமா இருக்கு, எங்களுக்கு வேண்டாம் சார், திருடன் வரானா திருடனை பிடிக்கிற முறை வேற இருக்கு சார், நாயை வச்சு தான் பிடிப்பீங்களா சார் நீங்க அப்படின்னு கேட்கறாங்கன்னா அவங்க நாயை கொல்ல சொல்லல, நாய் வேணாம்னு சொல்றாங்க. ஆனா இதை கோபிநாத் மாதிரியான ஆட்கள் அப்படியே இதை திருப்பி விடுறாங்க, அப்படியே இதை மாத்தி விடுறாங்க ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா. ஒரே ஒரு விஷயம் தான், ரொம்ப ஒரு கேவல கேடுகெட்ட ஒரு விஷயம் என்னன்னாக்கா, என் வீட்டு பெண்ணை கொண்டு போய் நீ ஒரு டாக் லவ்வர்னு உட்கார வைக்கிற, என் மனைவிக்கு டாக் பிடிக்கும், டாக் பிடிக்கும்னு உட்கார வச்சு என் பொண்டாட்டி நாய் மாதிரி குலைக்க வச்சு டிஆர்பிக்காக நீ ப்ரோமோல போட்டா செருப்பு கழட்டி கோபி நான் அடிச்சிருப்பேன். சொல்றது புரியுதா இல்லையா? என் வீட்டு பொண்ணு நீ, என் வீட்டு பொம்பளைய நீ யாரா நாயா குலைக்க வச்சு கோமாளியாக்கி அதை டிஆர்பியில போட்டு நீ உனக்கு ப்ரோமோ தேடி நீ வந்து அதில் சம்பாதிக்கிறது என் வீட்டு பொம்பளை ஒரு ஆளாடா உனக்குன்னு சொல்லிட்டு செருப்பு கழட்டி பார்க்குற இடத்துல அடிப்பேன். எவனா இருந்தாலும் கோபியை பார்க்குற இடத்துல அடிக்கணும். உண்மையிலேயே மானமுள்ள தமிழனா இருந்தா கண்டிப்பா இதைத்தான் செய்யணும். உன் வீட்டு பொம்பளைய நாயா குலைக்க வச்சு அதை பத்து பேர் ட்ரோல் பண்ணா பார்த்துட்டு சும்மா இருப்பேன் நான் கேட்கிறேன்.
அப்ப கண்டிப்பா இதை நீங்க பண்ணணும். இந்த மாதிரி நீங்க ஒருத்தனை விட்டீங்கன்னா நாளைக்கு எவனா இருந்தாலும் இன்டர்வியூன்ற பேர்ல கூட்டிட்டு போய் எல்லாரும் இதே மாதிரி சீரழிச்சு அவங்க பேரை டேமேஜ் பண்ணி அனுப்புவான். ஒரு அம்மா நேத்து வீடியோ போட்டிருக்கு, அதான் ஸ்ட்ராங்லி கண்டெம்ட்னு சொன்ன அம்மா போட்டிருக்கு. நான் தவறா சொல்லல, எட்டு மணி நேரம் பேசின வீடியோவை நாற்பத்தஞ்சு நிமிஷத்தை மட்டுமே எடிட் பண்ணி போடுறாங்க. டோட்டலி ஒன் சைடடா போட்டிருக்காங்க. தெரியுது, அப்பட்டமா தெரியுது. நீங்க இந்த சைட்ல ஆட்களை கொண்டு வந்து உட்கார வைக்கும் போதே தெரியுது நீங்க யாரை உட்கார வச்சிருக்கீங்க, இந்த சைட்ல யாரை கொண்டு வந்து உட்கார வச்சுன்னு தெரியுது. ரெண்டு இவங்க சைடு தரப்புல இருந்து ஒரு ஜட்ஜி, அவங்க சைடு தரப்புல இருந்து ஒரு ஜட்ஜின்னு சொல்லிட்டு உட்காரும் போது தெரியுது. படாவா கோபி உட்கார வச்சு அங்க ஒரு சமூக ஆர்வலர் ஒருத்தர் உட்கார வச்சிருக்கீங்க, என்னமோ ஒரு அவர் ஒரு பெரிய ஒரு இதுல இருக்காரு போஸ்டிங்ல, அவரை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. தெரியுது நீங்க எதுக்காக ஆட்களை சூஸ் பண்ணி எதுக்காக நீங்க வர வைக்கிறீங்கன்னு தெரியுது பச்சையா. எல்லாத்தையும் மன்னிச்சிருவேண்டா, உனக்கு டிஆர்பி வேணும், நீங்க எச்ச காசு சம்பாதிக்கலாம், வேற தொழில் பண்ணி சம்பாதிக்கலாம், ஏதோ பண்ணிட்டு போற பரவாயில்ல. நாயா குலைக்க வைக்கிறது என்னால ஏத்துக்க முடியாது.
அப்படின்னு வா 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 வா.
இந்த ஷோவை நீ ப்ராப்பரா நடத்தி இருந்து கோபியை இன்கேஸ் டாக் லவர் சைட்ல நின்றுருந்தா கூட நான் ஒரே ஒரு விஷயம் பண்ணியிருப்பேன், ஸ்ட்ரீட் டாக் வேணான்னு தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா நான் ஒரு சில காணொலிகளை பார்த்தேன், ரொம்ப பத பதைக்குது. இன்னைக்கு என் குழந்தை ஆட்டோமேட்டிக்காக கேட்டை திறந்து வெளியில போகும்போது அப்பா அம்மா யாராவது ஒருத்தர் போங்க கூட அப்படின்னு நான் சொல்றேன், என்ன மீறி வருது அப்படின்னாக்கா என் குழந்தைக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு. அப்ப இன்னொரு குழந்தைக்கு ஆகும்போது அதுவும் என் குழந்தையா தான் நான் பாக்குறேன் அப்படின்னும் போது நான் கண்டிப்பா ஸ்ட்ரீட் டாக் வேணாம் அப்படின்ற அந்த தரப்புல தான் நான் நின்றுப்பேன். ஆனா ஒட்டு மொத்தமா ஒரு குரூப்பை கார்னர் பண்ணும்போது என்னால் அதையும் பார்த்துட்டு போக முடியாது. கம்ப்ளீட்டா அப்படியே ஒன் சைடடா இந்த டாக் லவ்வர்ஸ்னாலே இவங்க எல்லாம் கெட்டவங்க தான், இவங்க எல்லாம் பண்றது தவறு தான், இவங்க தான் சமூகத்துக்கு சீர்கேடு, ஒரு நாட்டை வளர்ச்சி பாதை கொண்டு போக மாட்டாங்கன்னு இவங்க பண்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வந்து இவங்களுக்கு ஆதரவா என்ன பேச வைக்கிறத தவிர இன்னைக்கு ஸ்ட்ரீட் டாக் வேணும்னு சொல்லல, வேணாம்னு தான் சொல்றேன். ஆனா அதுக்காக ஒரு கும்பலை நீங்க டார்கெட் பண்றது ரொம்ப தவறு. ஒரு தெருநாய் மாதிரி ஒருத்தங்களை குலைக்க வச்சது அதை விட ரொம்ப பெரிய தவறு. அதுக்கு உண்மையில சொல்றேன், கோபிக்கு மன்னிப்பு கிடையாது, மக்கள் மன்னிக்க கூடாது உண்மையிலேயே. ஏன்னா ஒரு பெண்களை கேலி கூத்தாக்கி அதை ஒரு ப்ரோமோவாக்கி அதுல சம்பாதிக்கிறாங்கன்னா இதை ஏத்துக்கிட்டீங்கன்னா இதை விட அசிங்கம் உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன்.